பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில விருச்சக ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது, இல்ல வெளியே ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு உள்ள ஒரு மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கம் எல்லாம் சுத்தமா சுட்டு போட்டாலும் வராத விருச்சக ராசிக்காரங்க. மனசுல இருக்கிறது தான் பேசுவாங்க, பேசுறது தான் அவங்க மனசுலயும் இருக்கும். பொதுவாகவே இவங்க வெளிப்படை தன்மையோடு இருக்கிறதுனால பல பேர்கிட்ட அடாவடிக்காரன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறதுனால திமிரு பிடிச்சவன், அவனா தலைக்கணம் பிடிச்சவன், இப்படி எல்லாம் பேர் வாங்கி இருப்பீங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பட் அதெல்லாம் பெருசா கன்சிடரே பண்ண மாட்டீங்க. உங்களுடைய குணம்தான் உங்களுடைய வெற்றிக்கு ஒரே வழி. ஆனா சில நாட்களா அந்த குணத்துக்கே வந்துட்டு பங்கம் வர மாதிரி சில பேருடைய செயல்பாடுகள், சில பேருடைய சூழ்ச்சி, சில பேருடைய தேவையில்லாத பேச்சுக்கள்னால அடங்கி ஒடுங்கி இருக்கிறீங்க. காரணம் நிறைய இழந்துட்டீங்க. பண விஷயத்துல, உறவு விஷயத்துல, அன்பு விஷயத்துல துரோகத்தை மட்டுமே பார்த்து இப்ப வந்து நொந்து வாழ்க்கையை வாழக்கூடிய விருச்சகத்திற்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்குன்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா நான் சொல்றேன், ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. விருச்சக ராசி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கனகச்சிதமா செய்யக்கூடியவங்க, அனைத்து விஷயங்களையுமே ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லா விதங்களிலுமே நிறைய விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் மத்தவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் நடந்துப்பாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலீங்க. மத்தவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுறாங்கன்னா பேசிட்டு போகட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்க போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்க கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. என்ன ஒண்ணுனா எல்லார்கிட்டையுமே மனசுல இருக்கிறத பட்டு படார்னு பேசுறதுனால மற்றவங்க எல்லாருக்கும் இவங்க தப்பா மட்டும்தான் தெரிவாங்க. ஆனா இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்குமே இல்லைங்கிற நிலை இருக்கக்கூடாது. குறிப்பா எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. தனக்கு மட்டும் வேணுங்கிறத நினைக்கிறத viruchigam ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா மற்ற குழந்தைகளுக்கு அதிகமா பகிர்ந்து கொடுத்துட்டாலும் இவங்க பெருசா வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க, ஏண்டா உனக்கு கம்மியா கொடுத்துட்டாங்க, ஏமா உனக்கு கம்மியா கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பெருசா கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தான் சாப்பிட்டு போறாங்க, சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயம் இப்படிதான், சாகிற வரைக்கும் இவங்க இப்படிதான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனாலதான் இன்னைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையும் இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டுமே வாழ்ற மாதிரி தெரிஞ்சாலும் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க. உங்க வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க. இந்த ஆண்டு 2025 கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருப்பதால் இந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள்ள உங்கள் வாழ்வில் நுழைய போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான வடிவில செயல்பட தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான்.
முதல் அறிகுறி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து 100% தெரிய ஆரம்பிக்கும். கடந்த காலத்துல உங்களுக்கு கை கொடுக்காத அதிர்ஷ்டம் இப்பொழுது செயல்படுவதை பார்ப்பீங்க. இதுவரை தடைபட்டு நின்ற உங்களுடைய வேலைகள் மீண்டும் ஆரம்பிக்கும். உழைப்பின் அடிப்படையில உங்களுக்கு பலன்கள் கிடைக்காமல் இருந்திருக்கும். முடிக்கவிருக்கும் வேலைகளை தடைகள் ஏற்பட்டு அதிர்ஷ்டம் எனக்கு துணை நிற்கவில்லை என்ற உணர்வு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். கடினமாக உழைக்காதவர்கள் யாரும் இல்லை. ஒரு ரிக்ஷா ஓட்டுநரும் கூட உழைக்கிறார். ஆனால் அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும்போதுதான் ஒரு தனிநபர் சிறந்து விளங்குகிறார். இது போன்ற முதல் அறிகுறியை டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள விருச்சக ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிச்சயமாக காண்பீங்க. உண்மைக்கு நிரூபணம் தேவையில்லை. உங்கள் அதிர்ஷ்ட காரணி முழுமையாக உங்களுக்கு செயல்படுவதை காண்பீங்க. இந்த அறிகுறியின் கீழ் நீங்கள் வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது தொடர்பான சில நிகழ்வுகள் தானாகவே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டுல நிரந்தர குடியுரிமை தொடர்பான தடைபட்ட வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக மாறும். இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி இது விருச்சக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து தெரிய ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்கள் பேச்சு, சிந்தனை, நடத்தை, இயல்பு ஆகியவற்றில் ஒருவித எதிர்மறை தன்மை சூழ்ந்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் எந்த சூழலையும் சமநிலைப்படுத்த தெரிந்த சக்தி வாய்ந்தவர்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் கடந்த காலத்திலேயே இந்த வேலை எனக்கு நடக்குமா நடக்காதா, இதை என்னால் செய்ய முடியுமா முடியாதா என்று உங்கள் மனதிற்குள்ளேயே நீங்கள் நொறுங்கி போயிருப்பீங்க. ஏனெனில் கடந்த காலத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் நீங்கள் செய்ய ஆரம்பித்த நல்ல காரியங்கள் முடிவுகள் கூட உங்களுக்கு எதிர்மறையாகவே வந்திருக்கும். கடந்த கால முடிவுகள் நன்றாக இல்லாத போது ஒருவர் மனம் தளர்வது இயல்பு. இதை நீங்கள் நீண்ட காலமாக சந்தித்து வந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த இரண்டாவது அறிகுறி சத்தமாக சொல்கிறது, இப்பொழுது உங்கள் ஆளுமையின் நிலை எதிர்மறையில் இருந்து நேர்மறை பாதைக்குள்ள நுழைய போகுது. சற்று முன் நான் சொன்னது போல உண்மைக்கு நிரூபணம் தேவையில்லை. இதன் பலன்கள் உங்களுக்கு தானாகவே தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ஆளுமையில் நேர்மறை மனப்பான்மை உருவாகும். உங்கள் பேச்சு, சிந்தனை, நடத்தை, இயல்பு ஆகியவை நேர்மறை தன்மையை நோக்கி நகரத் தொடங்கும். கடந்த கால வரலாற்றை முறியடித்து நீங்கள் எடுத்த முடிவுகள் அது அதீத நம்பிக்கையுடன் எடுத்ததாக இருந்தாலும், பழிவாங்கும் எண்ணத்தில் எடுத்ததாக இருந்தாலும், அல்லது பயத்துடன் எடுத்ததாக இருந்தாலும் அவை அனைத்தும் தவறாக இருந்தன. ஆனால் இப்பொழுது நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் முற்றிலும் சரியான பாதையில செல்லும். இது உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். உங்கள் எதிர்மறையான மனநிலை நீங்கி உங்களை மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாற்றப் போகிறது. இந்த நிலை டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் நுழைய போவதை காண்பீங்க.
மூன்றாவது பெரிய அறிகுறி, இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகவும் நல்ல விதத்துல செயல்படும். கடந்த காலத்துல நீங்கள் தொடர்ந்து உழைத்தீர்கள், ஆனால் பலன்கள் வரவில்லை. தொழில் தொடர்பான பயணங்கள் மேற்கொண்டீர்கள், பலன்கள் வரவில்லை. இளைய சகோதர சகோதரிகளுடன் உங்கள் உறவில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தன. இந்த எல்லா சூழல்களும் இருந்தும் நீங்கள் வெளியே வருவீங்க. உங்கள் முடிவுகள் சரியான திசையில செல்லும். உங்கள் கடின உழைப்புக்கான முழுமையான பலன்கள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் உறவில் இனிமை காணப்படும். நீங்கள் தொழில் தொடர்பான பயணம் மேற்கொண்டால் அதில் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்து மாணவராகவும் இருந்தால் கடந்த காலத்துல கடுமையாக உழைத்த போதிலும் போட்டித் தேர்வுகளை ஒரு எண் அல்லது சில எண்ணில் நீங்கள் மீண்டும் மீண்டும் தோல்வியை அடைந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. உயர்கல்விக்காக நீங்கள் செய்யும் முயற்சிக்கு 100% பலன் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. ஏனெனில் இனிமேல் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் சரியாக பயன்படுத்த தொடங்குவீங்க. கடந்த காலத்திலேயே நீங்கள் ஒரு பழக்கமான பாதையை பின்பற்றி வந்தீர்கள். ஆனால் இப்பொழுது உங்கள் சிந்தனை, புரிதல், முடிவெடுக்கும் திறன் ஆகியவை வேறு விதமாக செயல்படும். இது உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை பெற்றுத்தரும். நான்காவது பெரிய அறிகுறி, இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து நுழைய போகுதுங்க. உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்க போகுது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள உருவாகும். ஐந்தாவது மற்றும் மிகச்சிறந்த அறிகுறி, இந்த கலியுகத்துல அனைவரும் அடைய விரும்பும் ஒரு விஷயம், கடந்த காலத்துல நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் நிறைவேற்ற முடியாத எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு காரணத்தால தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது பாருங்கள், டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ளே கடந்த காலத்துல நிறைவேறாத ஒரு ஆசை, ஒரு விருப்பம் இந்த நவ கிரகங்களின் கணக்கீட்டின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுதுங்க. இது உங்கள் விருப்பத்தை, ஆசையை நிறைவேற்றும். மேலும் கடந்த காலத்துல தொடர்ந்து உங்களுக்கு வந்த பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், பண தட்டுப்பாட்டால் தடைபட்ட உங்கள் வேலைகள், நீங்கள் யாருக்காவது கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருப்பது அல்லது உங்கள் பணம் கொடுத்தவர் உங்கள் முன் நிற்பது போன்ற மன அழுத்தத்தை உருவாக்கிய சூழல்களில் இருந்து நீங்கள் விடுபட போறீங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. கடந்த காலத்திலும் பணம் வந்தது, ஆனால் அது எங்கே போனது என்று உங்களுக்கு புரியவில்லை. இப்பொழுது பாருங்கள், உங்கள் வங்கி கணக்கு மெதுவாக வலுவடைவதை காண்பீங்க. வரும் பணத்தை செலவழிக்காமல் எப்படி சேமிப்பது என்பதில் உங்கள் முடிவுகள் செயல்படும். கடந்த காலத்துல ஏற்பட்ட பெரிய இழப்புகள் நீங்கி அவை லாபமாக மாறிக்கொண்டிருப்பதையும் காண்பீங்க. இந்த மாற்றம் இந்த டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில நுழையவில்லை என்றால் என்னிடம் கேளுங்கள். பாருங்கள், நீங்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள நீங்க நிலம், வீடு அல்லது வாகனம் வாங்க விரும்பினால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது சேர்க்க விரும்பினால் அதற்கான திட்டம் நீண்ட காலமாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால் தாமதம் ஏற்பட்டிருந்தால் அந்த நிலை உங்க வாழ்க்கையிலேயே டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ள நுழைய தொடங்குங்க. இந்த வருட கடைசியிலேயே உங்களுக்கு ஒரு ஆசை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றப்படுவதை காண்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு மாற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை தரும் காலம். நீங்கள் எதையும் ஆழமாக சிந்திக்கும் ராசி. அதனால் கடந்த சில மாதங்கள்ல மன அழுத்தம் அல்லது உறவுகளை விட்டு தூரம் இருந்திருந்தாலும் இந்த புதிய காலம் அதை சரி செய்யும் நேரம். அதற்காக உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுடைய அருளை பெறுவது முக்கியம். பரிகாரம் ஒன்று, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு பூ, வெல்லம், நெய் அது எல்லாத்தையும் நெய்வேத்தியமா படைங்க. ஓம் மங்களாய நமக என்று 11 முறை சொல்லுங்க. இது உங்களின் மன ஆற்றலை வலுப்படுத்தி எதிரிகள் அல்லது தடை என்னும் சக்திகளை நீக்கும். பரிகாரம் 2, சிவபெருமானை வழிபடுவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகவும் பெரும் பலனை தரும். மாதத்துல குறைந்தது 2 திங்கட்கிழமைகளையாவது பால் அபிஷேகம் செய்யுங்க. இது உங்களுடைய உள் அமைதியையும் சாந்தத்தையும் அதிகரிக்கும். பரிகாரம் 3, விருச்சிக ராசி நீர் தத்துவ ராசி என்பதால் நீரை மதித்து நடந்துக்கோங்க. பசுமை நிலை காக்க மரம் நடுவது அல்லது நீர் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யுங்க. இது உங்கள் கிரக பலன்களை மெதுவாக மேம்படுத்தும். பரிகாரம் 4, தினமும் இரவு நேரம் 5 நிமிடம் தியானம் செய்து உங்கள் மனதில் இருக்கும் கோபம், வலி, வேதனை அனைத்தையும் ஒரு மாதிரி விரட்டி விட்டுருங்க, சரிங்களா? இது செவ்வாயின் ஆவேசத்தை சமநிலைப்படுத்தும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு மன அமைதி, தொழில் வளர்ச்சி, உறவுகளில் நம்பிக்கை தரும்.
செவ்வாய் பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய சக்தியுடன் முன்னேறட்டும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026ஆம் ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுடைய அனைத்து விருப்பங்களும் இறைவனுடைய அருளால் பூர்த்தியாகட்டும். விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னத்தினருக்கு ராசியின் அதிபதி செவ்வாய் ராசியிலேயே குரு பார்வையில் இருப்பதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பணம், நகை, கடன் சார்ந்த விஷயங்களை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ராசி அதிபதி வளமாவதால் கெட்ட எண்ணங்கள், தொடர்புகள் அனைத்தும் விலகும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வலிமை அடைவீங்க. வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். கடனை அடைப்பதற்கு நல்ல வருமானம் உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் விலகும் வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வை இருப்பதால் நல்ல யோகம் உண்டாகும். 10ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்குள்ள வருவதால் தொழில் நன்றாக வளரும். சொந்தமா தொழில் தொடங்கும் யோகம் ஏற்படும். தொழிலில் இருந்து வந்த இருள் நீங்கும். அடுத்த கட்டத்துக்கு யாரையும் எதிர்பார்க்காமல் அடுத்த விஷயத்தை நோக்கி ஓடுவீங்க. எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க. ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்ததால் பணவரவு, பொருளாதாரம் அனைத்திலும் நன்மை அடைவீங்க. 3, 4 குடையவராக இருப்பதால் முயற்சிகளை வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சனி நன்றாக இல்லையெனில் வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ஒரு முறைக்கு இருமுறை முயற்சிகளை போடுவது நல்லது. 7 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டிலேயே புதனோடு சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு அமர்ந்திருக்கிறாருங்க. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அமையும். வெளியூர்களுக்கு இன்ப சுற்றுலா செல்லும் யோகமும் உண்டாகும். மகிழ்ச்சியாக இருக்கும் காலகட்டமாக அமையும். பணவரவு அற்புதமாக இருக்கும். குரு உச்சமாக இருப்பதாலும் 11ஆம் தேதிக்கு பிறகு மேல் வக்ரகதி ஆகிறாருங்க. வக்ரகதி ஆனாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. பொருளாதாரம், குடும்பத்தின் தேவை, குழந்தைகளின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. புதன் 8, 11ஆம் இடம் அதிபதியாகி 12இல் இருப்பதால் திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். நல்ல சம்பாத்தியம் உண்டாகும். நல்ல வருமானம் கிடைக்கும். நிறைய விரயங்களும் உண்டாகும் என்பதால் அவற்றை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நன்மையை தரும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷமா இருப்பீங்க. கெட்டவை அனைத்தும் உங்களை விட்டு விலகும். குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் தடைபட்ட காரியங்கள் இருந்த தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். போட்டிகள் குறையும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். பண வரத்து திருப்தியை தரும். கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்துல உங்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கி விடுவாங்க. வீட்டுல சுப காரியம் நடக்கும். திருமண காரியங்கள்ல சாதகமான போக்கு காணப்படும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். மதிப்பு கூடும். பெண்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது நன்மையை தரும். வகுப்பில் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கவனமுடன் இருப்பது நன்மையை தரும்.
அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கும். பொறுமையாக கையாள்வதன் மூலம் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம். மாணவர்களுக்கு எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனத்தை சிதற விடாமல் படிப்பது அவசியம். விளையாடும் பொழுது கவனம் தேவை. அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் எதிலும் லாபமான நிலை காணப்படும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பண வரத்து அதிகரிக்கும். துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு பாராட்டுகளை பெறுவீங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இருக்காதுங்க. தந்தையின் உடல் நிலையில கவனம் தேவை. அவருக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல லாபம் கூடும். ஆனால் கைக்கு பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரில் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முற்படுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேன்மையை அடைவாங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வாங்க. கணவன் மனைவிக்கிடையே சில்லறை பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மதிப்பு உயரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா ஆஞ்சநேய பெருமானை வணங்கி வர பொருளாதாரம் மேம்படும், மன வலிமை கூடும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.